இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபத்தி மூன்று, இறை வசனங்கள் முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்ததை மக்கள் பார்த்து கொண்டு நின்றார்கள். ஆட்சியாளர்கள், பிறரை விடுவித்தான், இவன் கடவுளின் மெஸ்ஸியாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவனுமானால் தன்னையே விடுவித்துக் கொள்ளட்டும் என்று கேலி செய்தார்கள். படை வீரர் அவரிடம் வந்து புளித்த திராட்சை ரசத்தை கொடுத்து, நீர் யூதர்களின் அரசரானால் உன்னை காப்பாற்றிக்கொள் என்று எள்ளி நகையாடினர். இவன் யூதரின் அரசன் என்று அவரது சிலுவையில் மேல் எழுதி வைக்கப்பட்டிருந்தது. சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த குற்றவாளிகளில் ஒருவன், நீ மெசியாதானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று அவரை பழித்துரைத்தான். ஆனால் மற்றவன் அவனை கடிந்து கொண்டு, கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா? நீயும் அதே தீர்ப்புக்குத்தானே உள்ளாகி இருக்கிறாய். நாம் தண்டிக்கப்படுவது முறையே, நம் செயலுக்கேற்ற தண்டனையை நாம் பெறுகிறோம். இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று பதிலுரைத்தான். பின்பு அவன், இயேசுவே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்பொழுது என்னை நினைவிற்கொள்ளும் என்றான். அதற்கு இயேசு அவனிடம், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவில் பிரியமான அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நம் தாயாம் திரு அவை இயேசு கிறிஸ்து அனைத்துலக அரசர் பெருவிழாவை கொண்டாடுகின்றது. இன்றுடன் நம்முடைய திருவழிபாட்டினுடைய ஓராண்டு இறை பயணமானது முடிவுக்கு வருகிறது. இந்நாளில் மிகப்பெரிய உண்மையான இயேசு கிறிஸ்து அனைத்துலக அரசு என்பதை நாம் உணர்ந்து மகிழ்ச்சி அடைகின்றோம். அரசு என்ற ஒரு வார்த்தையை நம்முடைய வாயிலிருந்து வருவதற்கு முன்பாக இந்த அரசு என்ற ஒரு வார்த்தைக்கான உருவகத்தை இயேசு கிறிஸ்து ஒரு வித்தியாசமான விதத்தில் நமக்கு இன்றைய நற்செய்தி வாசகத்தின் மூலமாக அழைக்கின்றார். இந்த அரசர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் அரசர் அல்ல, சிலுவையில் தொங்குகின்ற அரசராக பொன் கிரீடம் இல்லாமல் முள் கிரீடத்துடன் காட்சியளிக்கின்றார். இந்த இயேசு கிறிஸ்துவை என் வாழ்க்கையினுடைய அரசராக, அனைத்துலக அரசராக இன்று நான் ஏற்றுக்கொள்கின்றேனா என்ற ஒரு சிந்தனையில் நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த விழாவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. உலகம் பலவிதமான குழப்பத்தில், அதிகார போட்டியில் இருக்கின்ற பொழுது எந்த ஒரு அரசராலும் அதிகாரத்தினாலும் பணத்தினாலும் வசதியினாலும் புகழினாலும் மற்றவர்களின் பாராட்டினாலும் ஒரு தலைமை பண்பு இல்லாத அரசவையை இந்த உலகமானது கண்டிருந்தது. உண்மையான அன்பு, நீதி, இரக்கம், உண்மை, தியாகம் இவைகற்றை தருகின்ற ஒரு நபர்தான் அரசராக முடியும் என்ற பட்சத்தில் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் சிறந்த அரசராக, அவருடைய ராஜ்யம் மட்டும்தான் சிறந்த ராஜ்யமாக உருவெடுக்கிறது என்பதை தான் இன்றைய விழா நாள் நமக்கு உணர்த்துகின்ற மிகப்பெரிய முக்கியமான பாடமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அரசர் தாவீது அரசரை போன்று மக்கள் அவர் மீது காட்டிய பாசத்தினால் மட்டும்தான் வந்தது, பலவீனத்தால் மட்டுமல்ல. இந்த அரசர் உலகையே படைத்துவிட்டு இந்த உலகம் மீட்படைவதற்காக சிலுவையில் தொங்கி தமது அன்பை வெளிப்படுத்துகின்றார். தன்னுடைய வலிமையில் கருணையை, வெற்றியை, சமாதானத்தை, சிம்மாசனத்தினுடைய சிலுவையை வலிகளின் மூலமாகவும் சோதனைகளின் மூலமாகவும் மனித பலவீனத்தை தமது தெய்வீக பிரசன்னத்தினாலும் உன்னத சக்தியாலும் வலிமையாக மாற்றுகின்றார். நமக்காக தியாகம் செய்து உயிரையே மாய்த்து கொள்ள விரும்பும் இந்த அரசரை நாம் ஏற்றுக்கொள்கிறோமா? அல்லது இன்றைய நற்செய்தி வாசகத்தில் குறிப்பிடுகிற போன்று தீய கள்வனை போன்று அவரை பழிக்கின்றோமா? அல்லது நல்ல கள்வனை போன்று அவரை ஏற்றுக்கொள்கிறோமா? அவரிடத்தில் மன்னிப்பை கேட்கிறோமா? நிலைவாழ்விற்காக அவரிடம் பரிந்துரை செய்கிறோமா என்ற பல கேள்விகளுக்கு நாம் பதிலளிக்க என்று கடமைப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையினுடைய அரசராக நாம் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது இந்த ஏற்றுக்கொள்ளுதல் ஒவ்வொரு முறையும் நாம் திருப்பலிக்கு வருகின்ற அந்த ஒரு மணி நேரம் அரசராக பார்க்கின்றோமா? அல்லது நமக்கு எப்பொழுதெல்லாம் தேவைப்படுகிறதோ நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக நாம் ஜெபம் செய்ய வருகிறோமோ அப்பொழுது மட்டும் இவரை அரசராக நாம் கண்டுணர்ந்து அவரிடம் ஜெபிக்கின்றோமா? இவைகளை நாம் ஒதுக்கிவிட்டு கிறிஸ்துவை அரசராக நாம் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது நம்முடைய சிந்தனைகள், செயல்கள், நாம் கடந்து செல்ல போகின்ற வாழ்க்கை பயணங்கள், இவைகளை நாம் அரசரிடம் முழுமையாக ஒப்படைக்க வேண்டும். அன்றைய காலகட்டத்தில் அரசர்கள் என்றாலே அவர்கள் சொல்வதுதான் வேத வாக்கு. அவருடைய குடிகள் அனைவரும் அரசர் என்ன சொல்கிறாரோ அதை செய்தாக வேண்டும், இல்லை என்றால் தண்டனைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். ஆனால் இந்த அரசர் நம்மிடத்தில் முழு சுதந்திரத்தை அளித்துவிட்டு நாம் விரும்பினால் மட்டும்தான் நம்மை குணப்படுத்துவதும் நமக்கு தேவையானதை செய்வதுமாக இருக்கின்றார். இந்த அரசர் அன்பின் அரசர், அமைதியின் அரசர், மன்னிப்பின் அரசர், நம்மை அரவணைக்கின்ற அரசர். இவரிடத்தில் நாம் நம்மையே முழுமையாக கையளிக்கின்ற பொழுது நம்முடைய எண்ணங்கள், செயல்கள், குடும்பங்கள், வேலைகள் இவைகளை சமர்ப்பிக்கின்ற பொழுது அவர் அனைத்தையும் நம்மையும் முழுமையான நேரிய பாதையில் வழி நடத்துவார். நம்முடைய இதயத்தை இன்று அவரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். நம்முடைய சினம், பயம், தீய பழக்கங்கள், அகங்காரங்கள், பொய்மை இவைகள் அனைத்தும் அவரிடத்தில் விட வேண்டும். தீயவைகளை அவர் அழித்து நம்முடைய எண்ணங்களை நெறிப்படுத்துவார், பாதைகளை செம்மையாக்குவார், கவலைகளை கண்ணீர்களை மகிழ்ச்சியாக மாற்றுவார், குடும்பத்தில் அமைதியை நிலவுவார், நம்முடைய நேர் வேலையில் நேர்மையை கண்டெடுப்பார், நம்முடைய சமுதாய வாழ்வில் அன்பையும் பொறுப்பையும் நமக்கு அளிக்க முன் வருவார். இவை அனைத்துமே ஒரு சிறந்த அரசருடைய அடையாளங்கள். சிறந்த அரசர் ஒருவர் தன்னுடைய குடிகளையும் தன்னுடைய நாட்டையும் நேரிய பாதையிலும் அன்பிலும் நேர்மையிலும் வழி நடத்துபவர். இத்தகைய குணங்களை முழுமையாக பெற்றவர்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆனால் இந்த ஆண்டவர் நம்முடைய பாவத்திற்காக சிலுவையில் தொங்குகின்றார், ஏழைகளிடையே வாழ்கின்றார். மாட மாளிகையில் பிறக்காமல் மாட்டு தொழுவத்தில் பிறந்தவர்தான் நமது அரசர். ஆக இத்தகைய பலவிதமான குணங்களை கிறிஸ்து அரசர் வைத்திருக்கின்ற பொழுது, கிறிஸ்து அரசரிடம் நாம் காணுகின்ற பொழுது இந்த அரசரை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எது தேவை என்றாலும் நாம் முறையிடுகின்ற மிக சிறந்த அரசராக கிறிஸ்து அரசர் இருக்கின்ற பொழுது இனி முதல் நம்முடைய வாழ்க்கையில் எந்த விதமான பயத்திற்கும் சோதனைக்கும் வேதனைக்கும் கவலைக்கும் கண்ணீருக்கும் போராட்டத்திற்கும் நாம் இடம் கொடாமல் நம்மை முழுமையான பாதுகாப்பான இடத்தில் நாம் இருக்கிறோம் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கிறிஸ்து அரசருடைய சிறகுகளின் நிழலில் நாம் அரவணைக்கப்பட்டிருக்கின்றோம். கண்ணின் மணி போல் காக்கின்ற ஒரு கடவுளிடத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த அரசை இன்று பார்க்கின்ற பொழுது இந்த அரசை நாம் சிலுவையில் அவர் துன்பத்தை மட்டும் பார்க்காமல் இந்த அரசரால் நமக்கு மீட்பு வழங்க முடியும் என்று இவரை பார்த்து இயேசுவே என்னை நினைத்தருளும் என்று ஜெபிப்போம். நாம் பலவீனம் படுகின்ற பொழுது, ஆண்டவரை மறக்கின்ற பொழுது, இந்த உலக மாய கவர்ச்சிகளில் ஈடுபட்டு அதில் மூழ்கி தவிக்கின்ற பொழுது கரம் கொடுத்து தூக்குகின்ற ஒரு அரசராக கிறிஸ்து அரசர் விளங்குகின்ற பொழுது அவரை பார்த்து இன்று ஆண்டவரே என்னை நினைத்தருளும், நான் கஷ்டப்படுகின்ற பொழுது என்னை நினைத்தருளும், நான் சோதனையில் மூழ்குகின்ற பொழுது என்னை நினைத்தருளும், வேதனையில் கவலையில் துவளுகின்ற பொழுது என்னை நினைத்தருளும், என்னுடைய இதயம் படுகின்ற வேதனையிலிருந்து இருக்கின்ற பொழுது என்னை நினைத்தருளும். இது போன்று ஆண்டவரிடத்தில் நாம் முறையிடுகின்ற பொழுது, கிறிஸ்து அரசரிடம் முறையிடுகின்ற பொழுது அவர் நம்மை பார்த்து கொள்வார், நம்மை ஆட்சி செய்வார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது. அவருடைய ஆட்சியில் அன்பும் மன்னிப்பும் இரக்கமும் என்றும் இருக்கும். அதை ஏற்றுக்கொண்டு இனிவரும் காலங்களில் இந்த கிறிஸ்து அரசருடைய குடிமக்களாக நாம் வாழ நம்மையே நாம் தயாரிப்போம். தொடங்கியிருக்கின்ற இந்த புதிய வாரத்தில் இந்த வாரம் முழுவதுமே கிறிஸ்து அரசரின் வாரமாக எடுத்துக்கொள்வோம். கிறிஸ்து அரசருடைய ராஜ்யமாக நாம் எடுத்துக்கொள்வோம். கிறிஸ்து அரசருடைய செயல்களாக, கிறிஸ்து அரசருடைய எண்ணங்களாக நாம் எடுக்கப் போகின்ற முடிவுகள், செல்ல இருக்கின்ற பயணங்கள், சந்திக்க இருக்கின்ற நபர்கள் அனைத்தும் அவரால் திட்டமிடப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட நம்மையே நாம் கையளிப்போம். அவ்வாறு நாம் கையளிக்கின்ற பொழுது அவருடைய தெய்வீக வார்த்தையான நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர், அதாவது ஆண்டுடைய மகிழ்ச்சியில் நாம் பங்கு பெறுவோம். இந்த வாரம் முழுவதும், இந்த நாள் முழுவதும் இறை இறை பிரசன்னத்தில் நாம் நிலைத்து நிற்போம். எல்லாம் இறைவன் ஒவ்வொருவரையும் வழிநடத்தி காத்தல்வராக. ஆமென். மன்றாடுவோமாக. கிறிஸ்து அரசரே எம் இறைவா, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்கள் வாழ்வின் சிறந்த அரசராக அன்பும் கருணையும் இரக்கமும் மிகுந்து எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து காத்தீரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
சிலுவை தியாகம் புரிந்து எங்கள் மீது இரக்கம் காட்டி எங்களை ரட்சித்தவரே, உம்மை ஆராதனை செய்கின்றோம். எங்கள் இதயத்திலும் குடும்பங்களிலும் எங்கள் சமூகத்திலும் இன்று உமது ஆட்சி வர இதோ இந்த நாளில் ஜெபிக்கின்றோம். இந்த நாள் நாங்கள் எடுக்கப் போகின்ற ஒவ்வொரு முடிவுகள், நினைக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்கள், செய்ய போகின்ற ஒவ்வொரு காரியங்கள் அனைத்திலும் உம்முடைய பிரசன்னம் நிறைந்த ஒரு ஆட்சியை எங்களுக்கு நிறவ இறங்கி வாரும். சிலுவையை எவ்வாறு எங்களை நின்று மீட்டெடுத்தீரே, எங்களுடைய பாவத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். எங்கள் பலவீனங்களை ஒவ்வொன்றையும் மன்னித்து எங்கள் மனதை மாற்றி உம்முடைய ஆட்சியின் மக்களைப் போல எங்களை வலிமைப்படுத்தியருளும். தீமையிலிருந்து எங்களை காத்தருளும். பொய்யான இந்த உலக பண ஆசைகள், சண்டைகள், பெருமைகள் இவைகளிலிருந்து எங்கள் மனதை பிரித்து உமது அன்பும் நீதியும் இரக்கமும் இருக்கின்ற வாழ்க்கையாக எங்கள் வாழ்வு மலர எங்குடன் இருந்து எங்களுடன் தங்கி எங்களை ஆசிர்வதித்து பலப்படுத்தியருளும். ஆண்டவரே, இன்று நாங்கள் உம்மிடம் ஜெபிக்கிறதுல ஒரே ஒரு வேண்டுகோள் தான், எங்களோடு தங்கும் உமது ஆட்சி எங்களுடைய வாழ்க்கையில் வந்தருளும். இந்த நாளை ஆசீர்வதையும் உமது பாதுகாப்பும் சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை எங்களில் குடிக்கொள்ள உதவி அருளும். எங்களுடைய ஒவ்வொரு சூழ்நிலைகளும் தீயதும் சரி நல்லதும் சரி எல்லா விதமான அனுபவங்களிலும் எங்களை நினைத்தருளும் ஆண்டவரே. நாங்கள் உம்மை கூவி அழைக்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் எங்களை நினைத்தருளும். நாங்கள் வேண்டியிருக்கின்ற ஒவ்வொரு ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் நாங்கள் மன்றாடுகின்ற பொழுது எங்களை நினைத்தருளும். இன்று பலவிதமான பிரச்சனையில் உழலுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை நினைத்தருளும். ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டோர், மனதில் வேதனைப்படுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை நினைத்தருளும். நோயாளிகளை நினைத்தருளும். துன்பப்படுகின்ற பிள்ளைகளை நினைத்தருளும். வேலையில்லா திண்டாடுகின்ற பிள்ளைகளை நினைத்தருளும். திருமணம் வர வேண்டியிருக்கின்ற பிள்ளைகளை நினைத்தருளும். திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத பிள்ளைகளை நினைத்தருளும். தவறான பழக்கத்திற்கும் போதை பழக்கத்திற்கும் குடி பழக்கத்திற்கும் அடிமையாயிருக்கின்ற பிள்ளைகளை நினைத்தருளும். படிக்கின்ற பிள்ளைகளை நினைத்தருளும். வயதான முதியோர்களை, பெற்றோர்களை நினைத்தருளும். ஆண்டவரே, நீர் எங்களுடன் தங்கி உமது அன்பின் ராஜ்யத்தில் பங்கு கொள்ள எங்களுக்கு உதவியாக வாரும். இன்று நாங்கள் ஜெபித்த ஒவ்வொரு ஜெபங்களையும் எங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து உமது அன்பின் ஆட்டிக்குட்டிகளாக மாற எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.